ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அன்பு உள்ளங்களே, தை மாதம் ஐந்தாம் தேதியில் இருக்கோம். பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான வெள்ளிக்கிழமை. இந்த தை மாதம் நீங்கள் பழனிக்கு பாத யாத்திரை போகிறவங்க, திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை போகிறவங்க, மற்ற இடங்களில் முருகனுக்கு பாத யாத்திரை போகிறவங்கள பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் காரில் அவங்கள கிராஸ் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஊருக்கு போயிட்டு வர்றீங்க அப்படின்னா போகும்போது ஒரு நல்ல ஒரு பெட்டி பிஸ்கட் பாக்கெட் வாங்கிக்கிங்க, தண்ணி பாட்டில் வாங்கிக்கிங்க, அவங்கள கொண்டு போய் தானமாக கொடுத்து விட்டு வாருங்கள். ஒருவேளை அவர்கள் உங்கள் வீட்டை கடந்து செல்கிறார்கள் அப்படின்னா ஏதாவது ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு நீர் மோர் ஒன்று ரெடி பண்ணுங்கள். நீர்மோர் நல்லா அருமையாக அவங்க குடிச்சிட்டு போகிற மாதிரி வாழ்த்துற மாதிரி மோர் குடிக்கும் பொழுது அப்படியே உள்ளம் குளிர்ந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துவாங்க. நீங்கள் டீ காஃபி கொடுக்கறத விட இந்த நீர்மோர் கொடுக்கறது ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயம். அதை வந்து முடிந்தவங்க அதை பண்ணுங்கள். இல்லை எங்களால் முடியும், நாங்கள் மதிய சாப்பாடு இல்லை இரவு உணவே நாங்கள் தயார் பண்ணுறோம் அப்படின்னா இரவு உணவு கொடுங்க, மதிய சாப்பாடு கொடுங்க, காலைல டிஃபன் முடிஞ்சால் கொடுங்க. இல்லை அவங்களுக்கு எதாவது ஸ்நாக்ஸ் உங்கள் வீட்டில் எதாவது செஞ்சு கொடுக்க முடியும், முறுக்கு சுட்டு கொடுக்குறேங்க அப்படின்னா சுட்டு ஆளுக்கு ஒன்று கொடுங்க. சந்தோஷமாக அவங்க பழனிக்கு போயிட்டு வரணும். ஏன்னா அவங்க எம்பெருமான் முருகனை காண போயிட்டுருக்காங்க. அப்போ முருகனுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை முருக பக்தர்களுக்கு செய்வது முருகனுக்கே செய்வது போலாகும். ஏன்னா அவங்க வந்து நடந்து போய் இந்த உடலை வருத்தி எல்லோரும் இன்றைக்கி அவசரமான உலகத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்ம சபரிமலையில் போய் நிற்கிறோம், ஒருத்தர் ரெண்டாயிரத்தி அறநூறு கிலோமீட்ரு நடந்து வந்து நம்ம பக்கத்தில் வந்து நிற்கிறாப்புல. நம்ம என்னமோ பம்பையிலேருந்து சபரிமலை ஏறுறதையே பெரிய பயங்கரமான வேலையாக நினச்சிக்கிட்டு போனால் அங்கே ரெண்டு சம்பவம் பார்த்தேன் சபரிமலையில். ரெண்டாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் ரெண்டு அன்பர்கள் நடந்து வந்திருக்கிறாங்க நார்த் இந்தியாவிலேருந்து. இரண்டு காலும் இல்லாதவர் ஒருத்தர் கையிலேயே அந்த மலையை ஏறிக்கிட்டு இருக்கிறார். என் பையன்கிட்ட காட்டினேன். என் பையன் கொஞ்சம் சிரமப்பட்டான். என்னப்பா கொஞ்சம் சிரமமாக இருக்குப்பா, ஏன்னா அது வரைக்கும் மலையே ஏறினதில்லை, இந்த வருஷம் தான் கன்னிசாமி அவன். அவன்கிட்ட சொன்னேன், ஏண்டா கா ரெண்டு கால் இருக்கிற நம்மளே இப்படி ஏறி போகிறதுக்கு கஷ்டப்படுறோமே, ரெண்டு காலும் இல்லாத ஒருத்தன் கையிலேயே சரணம் சொல்லிக்கிட்டே ஏறுறான், அது எவ்வளோ பெரிய விஷயம். அவரை காண வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தானே, அதுக்கு கால் தேவையில்லை அப்படின்னு ஒருத்தன் ப்ரூவ் பண்ணுறான் இல்லையா? இதெல்லாம் பெரிய விஷயம் சாமி. எல்லாராலையும் முடியறதில்ல, எல்லாருக்கும் வேலை இருக்குது. நம்ம பழனி மலைக்கு எல்லாரும் நடந்தெல்லாம் போகிறதில்ல. பழனிக்கு நடந்து போபவர்கள் பாத யாத்திரையாக இருபத்தெட்டு வருடம் முப்பது வருடங்கள் பாத யாத்திரையாக போகக்கூடியவர்கள். பெண்கள் இங்கேருந்து தனியாக கணவன் கணவன் வீட்டில் இருக்கிறாரு, பெண்கள் குரூப்பாக சேர்ந்து பழனிக்கு பாத யாத்திரை யாரை நம்பி போகிறாங்க?
முருகன் பழனி மலையிலேருந்து வான்னு கூப்பிட்டா தானே போகிறாங்க. அப்படி முருகன் அழைத்தவர்களுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு நற்காரியங்களை செய்யுங்கள், அவர்களுக்காக பாருங்கள். அதே போல் ரோட்டில் போகும்போது ரொம்ப கவனமாக போங்க. ஏன்னா அவங்க டயரில் ஒரு சில நேரம் ரோட்டில் தெரியாமல் கூட நடந்து போயிட்டுருக்கலாம். நீங்கள் வந்து ரோடு வந்து கார் போகிறதுக்கு தானே இருக்குது, நான் வந்து வேகமாக தான் போவேன் அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் பார்த்து நிதானமாக கொஞ்சம் போங்க. இந்த மதுரை மதுரை போகிறவங்க, திண்டுக்கல் போகிறவங்க, இந்த பழனி ரூட்டில் பழனி கோயிலுக்கு காரில் போகிறவங்க, காரில் போய் முருகனை தரிசிக்கிற நமக்கே முருகன் நல்லது செய்யும்போது நடந்து போய் தரிசிக்கிறவங்களுக்கு அவர் எவ்வளோ நல்லது செய்யணும். அவர் எப்போவுமே கொஞ்சம் சிறப்பாகவே செய்வார். அதனால் எம்பெருமான் முருகனை காணக்கூடிய அடியார்களுக்கு நீங்கள் ஏதேனும் கைங்கரியம் செய்து அவர்களுடைய புண்ணியங்களை நீங்களும் சற்று வாங்கி கொள்ளுங்கள், அவர்களுடைய வாழ்த்துக்களை வாங்குங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். காந்த குரலோன் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய பிறந்தநாள். ஐயா அவர்களுடைய குரலில் நம்ம எத்தனையோ பக்தி பாடல்களில் நம்ம ரொம்ப சிறப்பாக அதில் நம்ம கேட்டிருக்கிறோம். அதில் வந்து அவர் அகத்தியர் படத்தில் அவர் நடிச்சிருப்பார். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும், நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். கண்ணதாசன் அப்படியே விளையாண்டுருப்பார் அந்த வார்த்தைகளில். அந்த வார்த்தைகளை நம்மிடம் உயிரோட்டமாக சேர்த்தவர் ஐயா சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள். அப்படியே விநாயகரை பற்றி அவர் அப்படியே ஒரு பாட்டு அப்படி ஆரம்பித்தார்னு வைங்க, அப்படியே நமக்கு அதான ஒரு மகிழ்ச்சி. இன்றைக்கி தான் நிறைய பாடல்கள் நிறைய பேர் பாடிட்டாங்க. அன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி பழைய நபர்களுக்கெல்லாம் தெரியும். அப்படியே அவர் ரொம்ப அருமையாக அந்த அந்த குரல், வெண்கல குரல், காந்த குரல், ரொம்ப அருமையான ஒரு குரல். அந்த குரலால் பல கோடி தமிழர்களை ஈர்த்தவர் ஐயா சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள். சீர்காழிக்கே பெருமை. சீர்காழிக்கு பல பெருமைகள் இருந்தாலும் கோவிந்தராஜன், வெறும் கோவிந்தராஜன் அப்படின்னா யாருக்கும் தெரிய மாட்டேங்குது பார்த்தீங்களா. சீர்காழி கோவிந்தராஜனும் டக்குன்னு எல்லாருக்கும் நினைவுல வராரு பாருங்க. அந்த ஊருடைய பெருமையும் சேர்த்து அவர் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறார். அவருடைய காந்த குரலால் இறைவனை நம்மிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். நம் மனம் அப்படியே துள்ளி கொண்டு இறைவனை நோக்கி ஓடுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார். ஐயாவுடைய ஆன்மா மீண்டும் இந்த உலகத்திலிருந்து பிறந்து எம்பெருமானை சேவித்து, எனக்கு அவர் வந்து நிறைய பாடல்களில் அவரை ரொம்ப பிடிக்கும். திருவிளையாடலில் அந்த ஒரு போட்டி பாட்டு ஒன்று வரும், நான் அடிக்கடி கேட்குற அந்த பாடல், நமச்சிவாய என சொல்வேமேன்னு இவர் பாடிக்கிட்டு இருப்பார், இவர் நாராயணா என சொல்வோமேன்னு அவர் பாடுவார். ரெண்டு பேரும் அந்த பாடல் போட்டியிலேயே அப்படியே சும்மா ரெண்டு பேரும் பயங்கரமான ஆளுன்னு நிரூபிச்சிருப்பாங்க. அதை வந்து அந்த அந்த திறமை, அந்த திறமைக்கு வந்து இந்த உலகம் எப்பொழுதும் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுக்கு தலைவணங்கும். எம்பெருமான் சொக்கநாதன் அவருக்கும் அவருடைய சந்ததிக்கும் எப்போவுமே அருளாசியே புரிவார் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வாங்க, இன்றைய பஞ்சாங்கம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு வரைக்கும் அஷ்டமி இருக்கிறது. அதன் பின்பு இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரைக்கும் நவமி, அதன் பின்பு தசமி திதி. அதிகாலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் அஸ்வினி, அதன் பின்பு பரணி. மாலை நான்கு முப்பது வரைக்கும் சாத்தியம் நாமயோகம் இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் பரணி, யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் விசாகம், அவயோகி குரு. அதன் பின்பு சுபம் நாமயோகம் வந்து விடுகிறது. சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுசம், அவயோகி சனி பகவான். அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு வரைக்கும் பவம் நிறைவு பெறுகிறது செவ்வாய். அதன் பின்பு பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரைக்கும் பாலவம் ராகு. அதன் பின்பு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் கௌளவகரணம் சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை கரணம் சனி பகவான். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தூங்குங்க. அருமையான நாள், தூக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய நான் வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், நூறு சதவீத வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையா சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். இது வரைக்கும் பன்னெண்டு ராசி மண்டலங்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்கறது பார்த்தோம். மீண்டும் சனிக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். கோபூஜையில் கலந்து கொள்ள வாய்ப்பு இருப்பவர்கள் வந்து கோபூஜையில் கலந்து கொள்ளுங்கள். கோபூஜையில் கலந்த வாய்ப்பு இல்லாதவர்கள் தயவுசெய்து நீங்கள் லைவில் கோபூஜையை பார்த்து மகாலட்சுமியோட அருள் பெற வேண்டுமென என் அப்பன் சொக்கநாதனை வேண்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ॐ नमः शिवाय।